என் பேர் கஜேந்திரன், ஒசூர்லேருந்து வந்திருக்கேன். தியானம் அண்ணா சும்மா உட்காருதுன்னு மேடம் சொல்லி கொடுத்தாங்க. ஒசூர் சுனிதா மேடம் தான் அதுக்கு எல்லா வழி. கூட தனம் மேடமும் வந்திருந்தாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை மெடிடேஷனுக்கு இழுத்தாங்க. அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப பேர் சொல்லுவாங்க, வந்து தெலுங்கில் ஒரு வார்த்தை இருக்கும், நீலோ உன்னதி தேவரா, நமக்குள்ளே அந்த சுவாசம் சாமி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் மேடம் தான் அதெல்லாம் ப்ரூவ் பண்ணாங்க எனக்கு. இப்போ தியானம் பண்ண ஆரம்பித்த பிறகு நான் என்ன நினச்சேன் அது நடக்குது. நேற்று நான் இந்த கோயில் போகணுன்னு நினச்சேன், பக்கத்திலே போகிறேன். இன்றைக்கி நான் Meditation இதுக்கு பிரமிடுக்கு வரணும்னு ஒரு ஆசை ரொம்ப இருந்தது. மேடம் கம்பல் நேற்று ஈவினிங் ஃபோன் போட்டு நாளைக்கு நாளைக்கு வரணும்னு எப்படி சொல்கிறது, அது ஃபஸ்ட் டைம் பேசுகிறதுனால கொஞ்சம் பதட்டம் இருக்கும். மெடிடேஷனெல்லாம் எல்லாரும் நல்லா இருக்கலாம், நான் நல்லா இருக்கேன், அனைவரும் நல்லா இருக்கணும். அடுத்த தடவை நான் thank you. நான் இதுக்கு முன்னாடி வந்து நான் ரொம்ப பிபி ப்ரெஷரால் தான் நான் ரொம்ப அப்செட்டாக இருந்தது. அதெல்லாம் இந்த மெடிடேஷனால் நான் எனக்கு எல்லாமே நல்லா ஆயிடுச்சு. டேப்லெட்ஸ் இப்போ போடுறது விட்டுருக்கேன் நான். இதுக்கெல்லாம் எல்லா எல்லா ப்ரெசண்ட்டும் சுனிதா மேடமுக்கும் மாஸ்டர் ஜி எங்களுக்கும் தான். Thank you madam.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கவிமலர். நான் பொள்ளாச்சியிலேருந்து வரேன். நான் வந்து ரெண்டு வருஷமாக Meditation பண்ணிகிட்டு இருக்கேன். ரெண்டு வருஷமாக நான் Meditation பண்ணிகிட்டு இருக்கேன். நான் Meditation பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து எனக்கு நிறையா டிப்ரெஷன் இருக்கும், பயம் இருக்கும், பதட்டம், அப்புறம் பாஸ்ட்டை பற்றின ரிக்ரெட்டு, ஃப்யூச்சரை பற்றின கவலை, இப்படி நிறையா இருந்துச்சு. அப்புறம் மற்றவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, இந்த மாதிரி நிறையா விஷயம் இருந்துச்சு. ஸோ என்னோடய ஃப்ரெண்ட் வந்து எனக்கு Meditation பண்ண சொல்லி சொன்னாங்க. Meditation பண்ணதுக்கப்புறம் எல்லாமே சரியாச்சு. அதுக்கப்புறம் என்னால் எல்லாம் முடியுங்கிற ஈகோவும் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் ட்ரை பண்ண என்னால் கான்ஃபிடெண்ட்டாக எல்லாமே பண்ண முடியுங்கிற ஈகோவால் நிறையா விஷயம் ட்ரை பண்ண எனக்கு எதுவும் கிடைக்கல. ஸோ ஈகோ கட்டாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்டர்வியூஸ், ஜாப்ஸ் அந்த மாதிரி ட்ரை பண்ணி கான்ஃபிடெண்ட்டாக போய் எல்லாமே ட்ரை பண்ணுவேன். நாலேஜ் அவ்வளோவா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போக மாட்டேன். பட் ட்ரை பண்ணுவேன். கான்ஃபிடெண்ட்டாக தெரிலன்னு சொல்லிட்டு வருவேன். அதுக்கும் கவலைப்பட மாட்டேன்.
அப்போ வந்து கான்ஃபிடென்ட் மட்டும் இருந்தால் பத்தாது, நாலேஜும் கண்டிப்பாக வேணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் ஃபஸ்ட்டெல்லாம் மெடிடேஷன்னாலே ஏதோ தப்பான விஷயம் பண்ணுற மாதிரி வீட்டில் யாருக்கும் தெரியாமல் எல்லோரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணிவிட்டு நைட் எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் பண்ணுவேன். இப்போது பிரமிட் தான் வரேன், வாணியம்பாடி தான் வரேன்னு தைரியமாக சொல்லிட்டு வந்திருக்கேன். அண்ட் that's all. நான் ரொம்ப ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். Thank you.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த ஊரில் வந்து நான் சின்ன வயசுல இருந்து இங்கே பிறந்து வளர்ந்த இடம். இந்த இடத்துக்கு இப்படி ஒரு மகிமை வரும்ன்றது எங்களுக்கு அந்த சின்ன வயசில் தெரியாது. இது எல்லாமே விவசாய பூமி தான். எல்லாமே வந்து கடலை, நெல், அது மாதிரி வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த இடம் தான். அதுக்கப்புறம் தான் வந்து சார் பத்ரிஜி சார் தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த லேண்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஆசிரமமாக மாற்றி ரெடி பண்ணார். அவருக்கு அப்புறம் பிரதீப் சார் வந்த பிறகு தான் ரொம்ப வளர்ச்சி அடைஞ்சு இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே வந்து செடிகளை வளர்த்து இங்கே வந்து தண்ணி பற்றாக்குறை இருந்த போது கூட நல்ல போர் அதெல்லாம் போட்டு தண்ணி எடுத்து நிறைய செடிகளெல்லாம் வச்சு வளர்த்து இப்போ நல்ல முறையில் வந்து நிறைய ஊரில் இருந்து மற்ற நிறைய ஸ்டேட்டில் இருந்தெல்லாம் வராங்க. பே கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு, மற்ற நார்த் இண்டியன்ஸு எல்லாருமே இந்த இடத்துக்கு. அது இல்லாமல் வெளிநாட்டில் இருந்தெல்லாம் வந்து இப்போது இங்கே வந்து தியானம் பண்ணிட்டு போயிருக்காங்க. வியட்நாமில் இருந்து வந்தாங்க. அது மாதிரி இந்த வந்து இந்த கிராமத்துக்கு இந்த இடம் வந்து அது ப பிரதீப் சாரால் இந்த கிராமத்துக்கு மிகப்பெரிய பெருமை. வேர்ல்டு லெவலில் வந்துட்டு எல்லாமே வந்து இந்த இடம் ராமநாயக்கம்பேட்டை அப்படின்றது வந்து கூகுள்லேயே வந்து அந்த அளவுக்கு இப்போ ஒரு விளம்பரமாக இருக்குது. அதனால் வந்து இந்த கிராமத்துக்கு சார்பாக நான் பிரதீப் சாருக்கு இந்த ஆசிரமத்தில் வந்து மற்ற நிர்வாகிகளுக்கு அனைவருக்கும் வந்து நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.